Friends, high mental energy இருக்கும்போது தூக்கம் வராமல் இருக்கலாம். இதுக்கு நார்மலாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு இளம் பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் இளம் பையனுக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு வைங்க. ரெண்டு பேருடைய தூக்கம் குறையுமா கூடுமா? குறையும். ஏன்னா அவங்களுடைய இமோஷன்ஸ் ஒரு படபடப்புல இருக்கும். அவங்களுடைய பிளானிங், திங்கிங், அதை இப்படி பண்ணும், இதை இப்படி பண்ணும், இவங்களுக்கு கார்டு கொடுக்கணும், இவங்களை வரவேற்கணும், இவங்க இப்படி பேசணும், இப்படி இப்படி நம்மளுடைய வாழ்க்கை இப்படி இப்படி அமைத்து கொள்ளணும், பலவிதமான எதிர்பார்ப்புகள், பயங்கள், தயக்கங்கள், இப்படிப்பட்ட ஒரு கலவையான உணர்வினால் தூக்கம் பாதிக்கப்படலாம். இன்னொருத்தர் இருக்காரு, ஒரு திடீர்னு ஒரு எக்ஸலண்ட் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறார். ஆர்கிமிடிஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜாக்கு ஒருத்தர் ஒரு பெரிய தங்கத்தில் அவர் ஒரு கிரீடம் செய்து கொடுத்தார். இந்த கிரீடம்ல எந்த அளவுக்கு தங்கம் கலந்திருக்குது, இதுல எந்த அளவுக்கு கலப்பிடம் உள்ளது, ஓகே, ஸோ அப்படின்ற அந்த ராஜா அதை கண்டுபிடிக்க விரும்பினார். ஆர்கிமிடிஸ் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட நீ இதை கண்டுபிடின்னு சொல்லிட்டாரு. ஆர்கிமிடிஸ் குழம்பி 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 தவிச்சார். எஸ், தூக்கமில்லாத பல இரவுகளை கழித்தார். திடீர்னு ஒரு ஐடியா வந்தது. அந்த ஐடியா கண்டுபிடிச்சோடனே அவர் தண்ணீர் தொட்டியில் அந்த காலத்துல கிரீக் தேசத்தில் குளித்து கொண்டிருந்தவர் எழும்பி திடீர்னு ஓடி முடிச்சாரு. யுரேகா யுரேகா, கண்டுபிடித்து விட்டேன் கண்டுபிடித்து விட்டேன்னு. ஆனா என்ன, ட்ரெஸ் கூட போட மறந்து தெருக்கள் வழியாக ஓடினார். இது ஹிஸ்டரி. ஸோ சம்டைம்ஸ் உங்களுக்கு மனசுல ஒரு தீர்வு வரும், ஒரு ஐடியா பிறக்கும், தூக்கம் இல்லாமல் தவிப்பீர்கள். ஐயோ, அந்த ஐடியாவை சொல்லணுமே, இதை செயல்படுத்தணுமே, அதை எல்லாட்டையும் பகிர்ந்து கொள்ளணுமே, பலவிதமான உணர்வுகள்ல நீங்க தூக்கம் இழந்து போய்விடுவீர்கள். So high energy states, high energy states மனநிலையில் எப்பெல்லாம் இருக்கலாம்? நான் சொன்னதெல்லாம் பாசிட்டிவ் எக்ஸாம்பிள்ஸ். சில வேளைகளில் நெகட்டிவா இதே பிரெயின் எனர்ஜி, நம்ம உடம்பில் உருவாகக்கூடிய இதே எனர்ஜி நெகட்டிவாகவும் திரும்பணும். இவங்க என்னைய இப்படி பண்ணிட்டாங்க, நான் பழி வாங்கியே தீருவேன், தூக்கம் இருக்காது. பிளான் பண்ணுவாங்க, ஸ்கீம் பண்ணுவாங்க, ஓ இப்படி இப்படி ஏமாத்தி இப்படி இப்படி பணம் சம்பாதிக்கலாமா, தூக்கம் இருக்காது. பிளானிங் ஸ்கீமிங் தான் இருக்கும். ஓகே, உணர்வுகளை மறத்து போகக்கூடிய நிலை வந்து உணர்வுகள் அற்ற ஒரு ஜடமாக்கி ஆகி நெகட்டிவாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு உங்கள் பிளானிங் திங்கிங் போகும். So high mental energy and low mental energy. Low mental energy states நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவீங்க, மேடம் எழும்பியே நடக்க முடியல, டயர்டாக இருக்குது, என் பிள்ளைக்கு 15 வயசு தான், எப்பவும் ரூமில் போய் அடைத்து கொள்கிறாள், வெளியே வரமாட்டேங்கிறா, ஒரு கல்யாணமோ எங்கேயாவது ஒரு சந்தோஷமான விஷயமோ அங்கே கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறா. Low mental energy, low physical energy. So இப்படி ஒரு நிலை இருக்குது. high mental எனர்ஜியும் இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம என்னன்னு பார்ப்போம்.